நம்ம பட்டியல் நினைத்து விட்டு நாமும் வெளியேறுவோம் வெளியேறுவோம் பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம் பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம் ஆதியிலே பட்டியல் இனத்தில் நாமும் இல்லையடா பட்டியல் இனத்தின் நாமும் இல்லையடா நம்மள பாவியிலே இணைத்து விட்ட ஆவியிலே பட்டியல் இனத்தின் நாமும் இல்லையடா நம்மள பாவியிலே இணைத்து விட்ட பாவிய மறைக்கப்பட்ட வரலாறை மீட்டெடுப்போமடா மறைக்கப்பட்ட வரலாறை புரட்டிப்பாரடா இந்த மறுக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுப்போமடா இந்த பாரதத்தின் தலைநகரில் இந்த பட்டியல் விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் விட்டு நாமும் வெளியேறுவோம் பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் தம்படா பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் தம்படா இந்த பட்டியல் இன பட்டம் நமக்கு தேவையில்லை பரிவட்டம் கட்டும் நம்ம பாண்டியர் வம்சமடா இந்த பட்டியல் இன பட்டமை இனி தேவை இல்லையடா ஏற்றி பொழைக்கும் உழுது வாழும் வல்லரிய நம்மடா நம்ம ஏர் ஏற்படுத்து உழுது வாழும் வல்லரிய நம்மடா அதுக்கு பாரதத்தின் தலைநகரில் ஓராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியே பட்டியல் வெளி பட்டியல் வெளி ஏற்றமே நம் லட்சியம் தானடா பட்டியல் வெளி ஏற்றமே நம் லட்சியம் தானடா இந்த பட்டினி போராட்டம் வெட்டி நிச்சயம் தானடா பட்டியல் வெளி ஏற்றமே நம் லட்சியம் தானடா இந்த பட்டியல் இந்த பட்டினி போராட்டம் வெட்டி நிச்சயம் தானடா வீரம் உள்ளவன் குல வேளாளர் தாண்டா வீரம் உள்ளவன் குல வேளாளர் தாண்டா நம்ம வீரத்தின் பரம்பரையே ஒன்று கூறதா இந்த பாரதத்தின் இந்த பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம் சரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானதா தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானதா நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவஞ்சவன் அடா தரணி எங்கும் உழைக்கும் மக்கள் நாம தானதா நம்மள தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொன்னவஞ்சவன் அடா உலகத்திற்கே உணவளிக்கும் உலக மாமடா உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா நம்ம உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா நம்ம உயர்ந்த குடி மக்கள் தானே நிமிர்ந்து நில்லடா உலகத்திற்கே உணவளிக்கும் உழவர் கூட்டமடா இந்த உயர்ந்த குடி மக்கள் நாமே நிமிர்ந்து நில்லடா அதுக்கு பாரதத்தின் தலைநகரில் போராடுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாமும் வெளியேறுவோம் இந்த பட்டியல் இனத்தை விட்டு நாம் வெளியேறுவோம் பாரதட்சன் தலைநகரில் போராடுவோம் போராடுவோம் ஐயாண்டுகள் சிறப்பாக நமது சிறப்பாக நம்மளை எல்லாத்தையுமே சந்தோஷத்திலே ஆழ்த்தி விட்டார் பரமக்குரிய ராஜய்யா அவர்கள் அவர்களுக்கு நான் என்னுடைய சார்பாக அவருக்கு இந்த பொன்னாடியை அறிவிக்கின்றேன் ता <laughs> uh,